அந்த வீடு காணியாட்ட, அந்த பெரிய வீடு காணிமாட்ட அங்க டவுனுக்கு இருக்கு.
என்னதான்
ஏ கள்ளப்பட்ட என்ன செய்றீங்க?
எனக்கு தெரியல, அதான் நான் எடுத்து
அவன் தனக்கு ஒரு நாங்க பொறுக்கிறதுக்கு
ஊத்தாம சாப்பிடுங்க.
அது பாலப்பழம் மலைக்கு கொட்டி இருக்குங்க.
ஓகேயா? நல்லா இருக்கா?
என்ன ஊத்துறோம்? எனக்கு
ஆ திருப்பி படிங்க.
வைத்தியம் வைத்தியம் வைத்தியம்.
உண்மைதானேம்மா? ஏன் இப்படி ஓமன்னா ஓமன்னு சொல்லுங்க, சும்மா பொய்ய சொல்லாதீங்க.
நான் சொல்லவே இல்லை பாரு.
ஆ
என்ன கலர்ல இருக்குது என்னது எரிஞ்சிட்டு வருகிற பாருங்க வடிவா. அவன் அப்படியே தட்டி விடுங்க பாருங்க.
மாமியை பற்றி சொல்றது அங்க கொடுக்கணும் இங்க கொடுக்கணும் இது என் வேலையே இதுதான். ஓகே, அப்ப அவாக்கள் அவாக்கு மேல எடுத்து கொடுக்கணும்.
நடுவுல இருந்தாலும் நல்லா
நீங்க நைஸா என்னைய கேட்டுக்கணும். நான் நைஸா.
நான் ரகசியமா சொல்றேன்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இதில் நிற்கிற ரெண்டு பேர் தான் சொல்லிடணும். உங்களுக்கு தெரியும் மகாராக்கள் நிற்கிறேன்னு சொல்லி. மாமி, அம்மா, மற்ற வந்து அஸ்மி நிற்கிறா, மற்ற வந்து நான், ரெண்டு சம்மந்தியும் நிற்கணும். அவங்க சொல்ல போகிறாங்க இன்றைக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னா, அவங்க கூடுதலாக இன்றைக்கு பெரிய அந்த என்ன சொல்றது க கதைச்சி எல்லாமே செய்வாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனசுல இருக்கிற விஷயங்களையும் ரெண்டு பேரும் கதைச்சி கதைச்சி இன்றைக்கு எல்லாமே செய்வாங்க. ஓகே சரி சொல்லுங்க, இன்றைக்கு என்ன செய்ய போறோமாண்டு?
நீங்க சொல்லுங்க.
என்னண்டா எங்க தோட்டத்துல போய் இன்னைக்கு கஜி கஜி மரத்துல போய் கஜி கொட்டையில எல்லாம் புறக்கி இன்னைக்கு சுட்டு சாப்பிட போறோம்.
ஆ அவ்வளோதான். ஆ ஆ ஆ
சரியா? ஓகே வாங்கோ பார்ப்போம்.
எல்லா வாடியோட்டையும் இந்த பாலியால தான் நான் நிரப்ப போறேன்.
நேரில் இல்லாமல் இங்க பாருங்க, அஸ்மியும் ஒரு சின்ன வாளி வச்சு கஜி கொட்டை பொறுக்க போறா.
அங்க ஓடுது.
ஆ
நான் ஒரு வாளி, இவ ரெண்டு பேரும் சும்மா வரினா என்னத்துல புறக்க போயினவோ,
உங்களை நாங்க பொறுக்கி போடுவோம் அப்பா, பொறுங்கோ.
ரெண்டு பேரும்
ஓகே
தண்ணி பாத்திரம் கொண்டு வர.
சும்மா வரினா என்னத்துல பொறுக்க போயினவோ தெரியல.
இதான் தண்ணி பத்திரம் இருக்கு, உள்ள கொண்டு வந்தாங்க.
சரி, இப்பே ஆரம்பம், இப்பே ஆரம்பம் வாலி எடுக்கலன்னு சரி வாங்க.
சரி
சரிதா போய் பெரிய அந்த இருபது லிட்டர் வாளி எடுத்துட்டு வாங்க.
ஓகே ஓகே, நாங்க போய் கஜுக்கொட்டையை பொறுக்கி வடிவா சுட்டு சாப்பிடுவோம்.
சரி எடுத்து வந்து வா.
என்ன வாங்க எங்கட காஜி மரத்துக்கு போவோம்.
ஓகே வாங்க போ.
அம்மா அந்த காஜி மரம் இல்ல, இந்த காஜி மரம் அது இல்ல.
சரி பிடிக்கல இல்ல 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 என்ன காணி
நீங்க பிரிச்சு தந்துட்டீங்க அங்கால பக்கத்துக்கு. எனக்கு வந்து காணியை இதுக்கு இங்கால பிரிச்சு தந்துட்டேன். ஆனா அது வந்து எந்த காஜி மரம் தான்.
இது நம்ம தோட்டம் இதுதான் நம்ம தோட்டம்.
இந்த காணிக்கு புறா அறிவு சந்தை எப்படிங்க? இப்ப
வாங்க, இதுதான் எங்கட காஜி மரம், பெரிய காஜி மரம். இதுல வந்து பழங்கள்.
அம்மா, இதுதான் நம்ம தோட்டம்.
ஓம் ஓ இதான் நம்மட தோட்டம். நீங்க காஜி கொஞ்சம் பாருங்க, காஜி கொட்டை இருக்கு போறதுங்க.
இதை இதை கழிச்சிட்டு அடுக்கிறது.
ஓ ஓ
ஓ அந்த இதெல்லாம் ஓகே.
நல்லா
ம்.
அஸ்மி, இது ஆட்ட காஜி மரம்.
எங்க
ஆ
இங்க பாருங்க, வீடியோ கேமரா எடுக்கிறாள் பாருங்க. நான் இங்கே வாளி வச்சு எப்படி கஜி கொட்டையில் பொறுக்கிறோன்னு இங்க பாருங்க. ஆனா அவ என்ன கொண்டு வந்து போடையில எந்த வாளிக்கா போட்டுட்டு அவ தான் பிடிக்கணும்னு சொல்லக்கூடாது.
இந்த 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 நான் போட்டுட்டேன். இந்த பழமும் வந்துட்டுது. பழத்தை புரிஞ்சு மதறி என்ன கீழே கிடந்தது.
இப்படி எனக்கு உடம்பா வாங்கி
மழை உங்களை நீங்க முந்தி தோட்ட வேலைகளுக்கு போய் பழக்கம், எங்களுக்கு அப்படியே பழக்கம் இல்லையே.
தோட்டக்காரன் புள்ளைய தோட்டம் செய்யற புள்ளையண்டு அப்பா அம்மா தோட்டம் செய்யறது இதை பார்த்து கொண்டே இருக்கணும்.
இந்த தானப்பா நாங்க காஜுவா பார்த்தோம். அஸ்மி அப்பம்மா காட்டிட்டாங்களே எங்க காஜு கூட கண்டு. ஆ அப்பம்மா காட்டிட்டாங்களே காஜு எங்க கிடக்கண்டு. எந்த எந்த காட்டுங்க, இங்க வாங்க.
எங்கட கஜி மரத்தை காட்டுங்களா? அப்படியே மேல மேல அப்படியே
காஜு மரத்தை காட்டுங்க, முதல் காஜு மரத்தை காட்டுங்க.
பூஜா அப்படியே போய் அப்படியே அங்கால போய் நின்னா நல்ல பழமும் தெரியுது.
நாங்க வாழை பொறுப்போம்.
அங்கால பக்கத்துல நின்று
புடி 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 பொறுப்போம்.
பாத்தீங்களா எங்கட காஜி மரத்தை எவ்வளவு பெரிய மரமண்டு
நம்ம பொறுக்குங்க.
காட்டுன்னு வாங்க.
இங்க தெரியலையா பிள்ளைக்கு? இங்க ஏன் காய்ச்சி போட்டேன்?
பழம் கொஞ்சம் செங்காயில இருக்குது, பழுக்கும் இது. வாங்கோ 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 வாங்கோ. இந்த காணியை பாத்தீங்களோ? காணியில வந்து அங்க விலாங்கா காய்ச்சும் இருக்குது. நல்லா பழமும் விழுந்திருக்கு போல, விளாம்பழம்.
புடுங்க.
புடுங்க புடுங்க கூட காய். இதுதான் எங்களுடைய கஜு மரம். ஓகே, நல்லா காய் கிடக்குது.
இது வளர்ந்துட்டு என்னம்மா?
பழுத்து மழை தானே, பழுத்து கீழே விழுந்த பழத்துல தான் நாங்க இப்ப வந்து கொட்டை எடுக்கிறோம், விதை எடுக்கிறோம்.
அம்மா
ஓ சரிதாங்க. ஆ கஜு அஸ்மி காட்டிட்டு வாங்க கஜு விதைய.
இங்க அவரா காட்டுக்கு.
அஸ்மி பொறுக்குது, நாங்க பொறுக்கிறத காட்டுறோம்.
ஆள் பாப்பா வாளி ஃபுல்லாக்கி காட்டுறேன்டா.
ஆ அஸ்மி தான் பாலி ஃபுல்லாக்குனா.
சரியா பாப்பா
ம் ம் சாப்பிடுங்க,
இங்க பாருங்க, இங்க என்னது என்னது?
ஊத்தாம சாப்பிடுங்க.
அது பாலப்பழம் மலைக்கு கொட்டி இருக்குங்க.
ஓகேயா? நல்லா இருக்கா?
நாளை தவற விட்டுட்டவன்.
ஓ
மாமா சாப்பிடுற.
ஒரு நாளைக்கு போவான்.
கொண்டாங்க அதை.
பாலப்பழம் அஞ்சு பாய்
எங்களோட கஜி மரம் பெறுவது இல்லையங்க. நான் மிச்சம் நேரம் உங்கள்கிட்ட வச்சுட்டேன்.
இந்த அவ்வளோ கண்டிருக்கு கொண்டு போய் வைங்க.
கொண்டே கொண்டு வச்சு நான் பெறுவது
ஆ, அங்கே போய் இது பண்ணி.
எவ்வளோ கண்டிருக்கு கொண்டு வைங்க.
எனக்கு தேனம் கொண்டே கொண்டே வச்சுட்டேன். இந்த முளைச்சி நிற்கிங்க
ம்
அஸ்மி அஸ்மி அந்த வீடு காணியாட்ட, அந்த பெரிய வீடும் காணி மாட்ட, அங்க டவுனுக்கு இருக்கிற வேல் இருக்கிற வீடும் காணி மாட்ட.
அதான் எந்ததான் எந்ததான் நல்ல மண்டதான்.
அங்க பா சொல்லுங்க எல்லாருக்கும். ஆட்ட காணியும் வீடும் ரெண்டு அங்க ஆட்ட
இங்க பாருங்க அஸ்மி.
இதுக்கு இது எங்க போய் சொல்லுங்க பாருங்க விளையாட்டு இங்க.
எல்லாம் இருக்கு நடக்கு.
இது என்ன இது நான் சொல்றேன்.
ஏய் கள்ளப்பட்ட, ஏய் கள்ளப்பட்ட, என்ன செய்றீங்க?
எனக்கு தெரியல, அதான் நடத்து.
அவன் தனக்கு
ஒரு டேமேஜும் இல்ல அங்க.
தோடம்பழம் வந்து மஞ்சள் தோடம்பழம் இல்லை, இது பச்சை தோடம்பழம்.
இல்ல பச்சை தோடம்பழம் இது
ஓ
இது தோடம்பழம் இல்லைம்மா.
இது இது அந்த ஒரேஞ்ச் மாதிரியே உங்களுக்கு ஒரேஞ்ச் கலர்ல இருக்கும்.
அப்ப
ஆனா சரியான புளி.
அதுதான் அந்த சின்ன மஞ்சள் இருக்குல்ல, ஆரஞ்சு நாங்க வேண்டுவோம், அந்த பேக்ல கட்டி தருவாங்க, அதுல இது பச்சை புளி புளி புளி.
ஓ ஓ ஓ பச்சை. ஆனா இதை வெட்டினா ஒரேஞ்ச் கலர்ல இருக்குமா, சரியான புளி.
அது அந்த ஆரஞ்சு கலர் இனிப்பல்ல, இது புளி.
ஓ இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எங்கட வீட்டு காணில எல்லாமே காய்ச்சிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கஜு விதையெல்லாம் பொறுக்கிட்டு வந்துட்டோம். இப்ப என்ன மழை பெஞ்சதால வந்து சேரா கிடந்தது. இவ வந்து நல்ல வடிவா கழுவிட்டு நாங்க வந்து கொண்டு போவோம். வாங்கோ.
சேரண்டு இல்ல ஈரம்.
இருக்குதாப்பா? எல்லாமே இருக்குது.
பாத்தீங்களா, ஈரப்பிலாவும் காய்ச்சிருக்குது. ஈரப்பிலாவில சிப்ஸ் செஞ்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
அப்ப இந்த வாழைக்குள்ள அஸ்மி அளவு வாழைக்குள்ள போட்டிருக்குண்டா.
வாழைக்குலை எல்லாம் எல்லாமே இந்த எங்களோட வீட்டை காய்ச்சி நல்ல இதா தான் இருக்குது.
அம்மா
பச்சை பசேலண்டு
கொத்தி கண்டு காட்டுற காட்டுங்க.
வாழைக்குள்ளைய காட்டுங்க. அஸ்மி அளவு, அஸ்மி அளவு வாழை
அப்படியே பூவை பாருங்க, உங்களை நீட்டுல கிடக்குது
என்ன
வாழை பத்து.
வாழை பொத்தி.
ம் சரி கிளம்பு.
சரி ம் ஆ
போடுவோமா?
தண்ணி ஊத்துறோம், எண்ணெய் இல்லை தண்ணி.
ஆ இப்ப போடுங்க அசி போடுங்க.
எனக்கு
என்ன கழுவி போடுறீங்களோ?
அம்மா
அஸ்மி
செய்ய போறேன்டா எங்க அப்பா தான் செட் பண்றாரு.
காசு முழுக்குதா?
இதுல இது அப்பா தான் செட் பண்றாரு. வந்து கஜு விதையெல்லாம் நாங்க வந்து சுடுறதுக்காக அடுப்பெல்லாம் செட் பண்றேன்.
மாமா கொஞ்சம் தள்ளி வைங்க, ஒரு
இந்த இதான் உங்களோட அப்பா வீடியோக்கு வர மாதிரி எங்களுக்கு தெரியுது. பாப்போம்.
இல்ல இல்ல அப்பா எத்தனை வீடியோ தோட்ட வீடியோக்கெல்லாம் வந்திருக்கிறாரு நீங்க.
சரியில்லை.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்கால அப்பா செட் பண்ணி கொண்டு கஜு விதை சுடுறதுக்கு இப்ப என்ன பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை மரத்தில் ஆஞ்ச மாங்காய், பிளாட் மாங்காய். ஓகே இதை என்ன செய்ய போறோம்னு சொன்னா உப்பு தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாருமா இருந்து சேர்ந்து சாப்பிட போறோம். என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மாலை பொழுதுன்னு தான் சொல்லணும். இப்படி ஃபன்னா இருந்து எல்லாருமே இருந்து சாப்பிடுறது. இப்போ மாங்காய் என்ன செய்வோம், சீவுவோமா?
சீவுங்க. ஆனால் இதுக்குள்ள கொஞ்சம் சீனி போட்டால் நல்லா இருக்கும்.
போடுவோம்.
சீனியும் கொஞ்சம் போட்டு
இந்த மாங்காய் பார்த்தீங்களா
என்ன ஸ்மி பாக்குறீங்க?
சீனி போடுங்க. சீனி எத்தனாங்க?
மேலையா?
கை காட்டுங்க, அங்க காட்டுறாங்க பிள்ளைனுக்கு வந்து.
பாருங்க, எடுத்துக்கொண்டு
ஹாய்.
எங்க காணையில
இங்கே இங்கே பாருங்க மாங்காய்
போயிட்டு
மாங்காய் நல்ல கலரு.
எப்படி இருக்கு, நல்ல வளர நல்ல அந்த ஆக புளிப்பண்டியில் இது சூப்பராக இருக்கும்.
எனக்கும் தாங்க.
வாய் ஊறுது
ம் புளி மாங்காண்டு இல்லை, இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து சூப்பராக இருக்கும்.
அஸ்மி, வாய் ஊறுது. உங்களுக்கு ஊறலையே?
பாப்பா மூடுறத
அஸ்மிக்கு பச்சை ஊற்றி வச்சிருக்கு பார்த்துருக்கீங்க?
இந்த அஸ்மி
பச்சை
பாட்டு பாடி காட்டுங்க அஸ்மி.
பச்சை குத்தி வச்சுக்கிறா.
பச்சை குத்திக்கிட்டேன் என்னோட
கிட்ட காட்டுங்க, பாடி பாடி காட்டுங்க, பாடி.
அங்கே பா வடிவா பார்த்து, வடிவா அங்கே பார்த்து.
பச்சை குத்திக்கிட்டேன் உன்னோட பேரை, பச்சை குத்தி உன்னோட பேரை, வழியில பச்சை விட்டேன்னு சொல்லிடுற, என்னோட இருக்கணும், உலகத்தை மறக்கணும்.
ம்
இது உன்னோட பேரா குத்தி இருக்கிறீங்க? ரெண்டு பறவைய குத்தி வச்சுக்கொண்டு.
ம் இதே நல்லா இருக்கும். மாங்காய் சாப்பிடாங்க,
எனக்கு
ஐயோ உரைக்கிற
வெறுமாங்காய் சாப்பிட்டு முடிஞ்சுது.
புளிக்குதா? இனிக்குது
சூப்பராக இருக்கும். ம்
இனிக்குது.
காரம் இனிப்பு பழுக்க போத பழுக்கிறது தான் வச்சேன்.
ஓ
ஊத்தி
எப்படி இருக்கு மாங்காய்? சூப்பராக இருக்கு.
வேற ஆள் சூப்பராக கொண்டு வரலாம்.
ஆ
சீனி வேணும் போங்க, சீனியும் போடுறோம்.
ம் நல்லா இருக்கும். சீனியை போட்டு பாருங்க எப்படி இருக்கும். அதான் சோறே சாப்பிடலாம். இல்லை போடுங்க.
ரொம்ப டேஸ்டா இருக்குது.
மாமி சாப்பிடுங்க மாமி.
இங்க இங்க இதுக்கு இந்த கேப்ல எங்க அப்பா ஏதோ ஒன்று செஞ்சு இருக்கிறாரு.
எனக்கு வேண்டாம்.
என்னப்பா?
அடுப்பில் நிறைய
ஆ அதுலயா செய்ய போறீங்க? தாரித்திர போட்டு தானே விடணும்.
இதில் விடலாம், இதில் விட்டாலும் சுடும்.
எனக்கு வந்து சின்னதா இல்லை.
காஞ்ச ஓலை எழுத்துண்டா ரெண்டு
போடுங்கம்மா.
போடுங்க மாப்பிள்ள.
அது அது சுட்டு போடலாம். அங்கே தஜினி அஸ்மி வச்சுட்டு இல்லை இல்லை
மண் போடணுமா?
ஏய் கூடிடுமா
அது அச்சிமா போட போறாவா? அச்சிமா போட போறாவா?
அப்பா? தகரம் பண்ண நல்ல எனக்கு.
போடுங்க போடுங்க. பழுத்த
ஓகே,
அச்சா
பாலெல்லாம் கையில சுடாதாங்க.
பால் நெருப்பு பிடிச்சி எரியும் பாருங்க.
சுடும் தான்.
அடுப்பு எரியுது. கறி வித சுடு வரட்டும். அங்கால எங்கடாக்கள் மாங்காய் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். சூப்பராக இருக்கு. பின்ன நே பின்னேற நேரத்துல இருந்து இப்படி சாப்பிட சூப்பராக இருக்கு. வாங்க சாப்பிடுவோம் மாங்காய். ஓகேவா? ஓ
கொத்தி கட்டுங்க மாங்காய் கொத்திட்டு சொன்ன என்னடா தந்துருவீங்க? அப்படி இருக்கு விளையாட்டு.
தெரியாட்டி தெரிஞ்சால தான் கொடுக்கணும்.
ம்
அது கத்தி இந்த பெரிய கத்தியை தந்தா தந்துருவீங்க.
மாமி கொடுங்க அப்பா.
பயமாக்கடா கை கையை வெட்டினாலும்.
மாமி சாப்பிட மாட்டா, பல்லெல்லாம் குத்தும்.
ஏ இல்லை இனிக்குது.
தலை கோசால.
அஸ்மி நிற்குதோ?
நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா, இந்த மாங்காய் சீவி போட்டு கிரேப்பரில் இருக்கல்லோ அதில் போட்டு சீவுறது.
ம் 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 பேப்பர்ல போட்டுக்கிறதா?
சீவிட்டு சீ பேப்பரில் என்ன
ஒரு மாங்காய் எத்தனை சீவு சீவிங்க?
கிரேப்பர் கிரேப்பர்
கிரேப்பரில் போட்டு சீவுறதுங்க. சீவிட்டு இந்த பூ உப்பு தூள் சீனி எல்லாம் போட்டு குழச்சிட்டு சாப்பிட்டு பாருங்க, விடவே மாட்டீங்க. இதை விட அது பெட்டர்.
ம்
எனக்கு அதான் விருப்பம். நீங்கள் இப்படி தாரீங்க என்ன செய்யற வந்தவங்களை தாரத்தை வேணான்னு சொல்லக்கூடாதானே,
ம், கஷ்டப்பட்டு தெரியல, விருப்பம் இல்லாட்டி விடலாம், சாப்பிடாம இருக்கலாம்.
வேணாம்னு சொல்லலாதானே. என்ன அஸ்மி, இங்கே சோறை தராம மாங்காயை தந்துட்டு விடுற பிள்ளை என்ன உங்களை இன்னைக்கு சாப்பிட வர சொல்லி போட்டேன்னா
நான் கட்டாயப்படுத்துறேன்.
உங்களை யாரா கூப்பிட சாப்பிட?
அதான் நாங்க கூப்பிடவே இல்லை, நீங்களே வந்து நீங்க. சரி, இந்த கதை மாமி மருமகள் சண்டை இல்லாம
சொல் முடிய போகுது.
முடியா போகுது.
மனதுக்கு நினைக்கிறீங்களோ இதெல்லாம் என்னடா வந்து நிக்குதோலண்டு
நான் எப்படி தெரியும் நினைக்கிறேன் மனசுக்கு, என்னடாப்பா இதை சொன்னாங்கன்னா இருக்கு, இதில் வரக்கூடாதுன்னா நான் போகணும் மண்டையில ஒன்றும் வந்து
இருக்கலாம் இருக்கலாம், அப்படி நினைக்கலாம்.
திடீரெண்டு வந்து நிக்குது. சரி என்ன சார் மனசு கஷ்டப்படக்கூடாது, பாவம் இதுல மாங்காய் தேங்காய் கொடுப்போம்.
அதான் சோறு தராம மாங்காய் தாரீங்க. என்ன அஸ்மி?
ஆனா சாப்பாடு எங்களுக்கு அளவாதான் சுண்டு அரிசி போட்டது, ஒரு சுண்டு தான் அரிசி போட்டது.
அஸ்மி அப்படியா?
ஏன்னா அஸ்மி
இதுக்குன்னு சொல்லுங்க சாப்பாடு இதுக்குன்னு சொல்லுங்க.
அப்பம்மா சோறு இல்லையா? பாருங்க பாருங்க கேட்போம். அஸ்மி அப்பம்மா சோறு இல்லையா? இல்லையா சோறு?
இல்ல, இருக்குது இருக்குது
அங்க பார்த்து சொல்லணும்.
இருக்குது.
இல்ல நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். ஏ நான் கொடுக்கணும்.
நாங்க உங்களுக்கு தரேன்.
ஆ நீங்க என்னன்னு கொடுப்பீங்க?
நாங்க சோறு போட்டு
நான் கொடுக்க மாட்டேன். இது
சோறு போட்டு
எப்படி சோறு போட்டு
சோறு போட்டா கொடுப்பீங்க. நானே என்ன செய்யற பாவம், இதெல்லாம்
சொன்னது.
இங்க
சும்மா தானே வருது எங்களை மரத்துல.
கஜி கொட்டை எரியுதோ?
சொல்லுங்க, அங்க அப்பம்மா விட்ட வாங்க இருக்குன்னு சொல்லுங்க.
சஜிதா கஜி கொட்டை என்ன சொல்லு?
சொல்லுங்க அஸ்மி, சொல்லுங்க.
அது ரெண்டுது.
அப்படியே புகை வரும்.
ஆஸ்மி வந்தவேல் பாவம் இன்னொரு செலவும் இல்லாம மாங்காயும் தேங்காயும் இந்த கறிக்கொட்டையும் சுட்டு கொடுப்போம்னு பார்த்தா சும்மா அஸ்மி சோறெல்லாம் கொடுக்க கூடாதுங்க. அப்புறம் அரிசி இரவு சாப்பாடுக்கு நாங்க என்ன செய்யறது?
ம்
ஆ
நீங்க சொல்லுங்க. அப்பா அப்பம்மா விட்ட வாங்க இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தொண்டை கடிச்சிடுமாங்க. அப்பம்மா கிட்ட வாங்க இருக்குது உங்களுக்கு.
ம் மனதில் இருக்கிறதெல்லாம் சொல்லியாச்சே, நீ அங்கால பக்கம் போக மாட்டேன் தானே.
நாங்க பட்டுங்க. அப்ப இப்படித்தான் நம்ம நினைப்படுற கோலடங்க நாங்க
அப்படியே வந்துட்டு வாயில.
வாயில வந்துட்டு மனதில் இருக்கிறோம். ம்
எங்கட அப்பா ஏதோலாம் செய்யறார், கரண்ட் இல்லாம போய் பணம் மட்டும் நான் வட்டி கொண்டு வாழ பாப்போம்.
அப்படி என்னன்னா இன்னைக்கு காய்ச்சி கொட்டை சுட்டு தந்தா சரி.
ம் அது பரவாயில்ல, காசு இல்ல சும்மா தானே.
ஆ வாய்க்கு நாளைக்கு அவிஞ்சுதோ, நாளைக்கு பேருந்து மிச்ச காய்.
அதெல்லாம் பிளான் பண்ணி தான் தாரேன். இந்த மாங்காய் தூளை போட்டு நல்லா அரியணும்,
அங்கே மாமா என்ன செய்றாங்க?
கஜு இந்த கஜு பால் மட்டும் கையெல்லாம் புண்ணாகிறோணும் அப்படின்னு சொல்லி தான் தாரது.
அது உண்மையா நான் இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை சரியா?
ஆ
நீ நாளைக்கு நான் கோயிலுக்கு போகணும். நான் சொன்னதை நீ செய்து சரி.
ம் இவா தண்டை உரியிலேயே நிற்கிறான்.
அதான் சண்டை விட்டுட்டே நிக்கலாம். கோயிலுக்கு நாளே போகணுமா, சாவி எடுத்ததான்.
சாரி எடுத்து உடனே தச்சு தரணும். ஒரு தையல்காரி இல்லாட்டி யூடியூப்ல எல்லாம் சொல்லுவேன். இப்ப
அதான் சில பொருட்கள்
மழைக்கு முளா வந்துட்டு
ஐயா நாளைக்கு சாரி ஒன்று எடுத்து கன்னிமுலாங்குளம் கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு
உங்களுக்கு அடுத்த தான் ஜாலி வாக்கு எடுத்து
அது
அதான் எனக்கு.
கொடுக்கணும்.
உனக்கு கொடுக்கலாம், அது உங்களை விருப்பம்.
நான் எனக்கும் எடுத்து தருவேன்.
மாமிக்கு நான் இது வந்து ஆரம்பத்துல சொல்லிட்டேன்
அப்படி நான் எடுத்துற மாட்டேன், ஒரு தரக்கும் எடுத்துற மாட்டேன்.
பார்த்தீங்களா?
நீங்க இப்ப வெளியா காட்டு விட்டுட்டீங்களா எனக்கு முன்னால?
ஓ ஓ
அதுதானே. அப்ப அவாக்கள் அவாக்கு மேல எடுத்து கொடுக்கணும். நீங்க நைஸா என்னைய கேட்டுக்கணும், நான் நைஸா
நான் ரகசியமா கேட்டுனா ரகசியம்.
அப்படி இல்லை, நான் சாரி
ரகசியமா நான் இது இப்ப அவாக்கு முன்னால விட நான் அவாக்கு மேல எடுத்து கொடுக்க.
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
நீங்க சொல்ற நீங்க என்னைய எடுத்து இல்ல இவ சொல்றா அவைகளுக்கு ஒண்ணும் செய்ய வேணாமண்டு.
அது வலு கூசுங்க
ஐயோ
அது சொல்றீங்க.
நான் சொல்லுவேனாலும் உங்களுக்கு தெரியல வேணும்.
அவ சொல்றவா மாமிக்கு தெரியாம தெரியாம எனக்கு செய்ய அப்படின்னு சொல்லி. அப்ப
ஆ
பார்த்தீங்களா? இப்படியும் ஒரு கோல் மூட்டி புள்ளைய பிரச்சனை எனக்கு எனக்கு கவலையாகல.
கோல் மூட்டி புள்ள என்ன உங்களையும் கொலை வைக்கிறேன்னா நிக்கிறாள்.
அங்க போய்க்கே வா சொல்லுவா,
ம்
ம்
நீங்க என்ன அம்மாக்கு அங்க அதை அதை செஞ்சு கொடுக்குறீங்க இதை செஞ்சு கொடுக்குறீங்க, நீங்க வந்தா நீங்க சொல்றீங்க நீ என்ன மாமிக்கு அதை செய்யற இது செய்யறேன். அப்ப என்ன செய்யறேன்னா
அப்போ இது நடக்காத கதையை தான் இந்த வீடியோவில் சொல்கிறான்னு அதை கேட்டுக்கொள்ளுங்க.
உண்மையா நடந்தா வீடியோல சொல்லுவாங்களா மாறாது.
சரி சரி, எல்லா முடியாதும் எனக்கு சாரி ஏற்று நாளைக்கு தச்சு தாங்க.
அப்ப அந்த திருப்பியும் அந்த சாரி வந்துட்டா.
நீங்க உங்களோட கதை நான் என்ன இது மாங்காய் சாப்பிட்றது எனக்கு ஆசையா இருக்கா.
ம் எனக்கு போய் போகலாம்.
நான் பல்லு கூசுது,
பல்லு கூசாது.
உரைக்குது உரைக்குது பல்லு கூசுது.
வாங்க
அஸ்மி கூட விட்ட வந்து எம்புக்காதன்னு தான் எனக்கு ஒரு பல்லு விழுந்தது.
ம்
அம்மா வச்சுட்டாங்க.
மாங்காயத்தை வந்து மற்ற பல்லு விழுத்துனீங்களோ?
அடுத்தது கட்டி கொடுத்து விடுங்க அம்மா.
அஸ்மி இந்த பல்லு ஏன் விழுந்தது?
பச்சை கொட்டை இல்லை காஞ்சிய பிள்ளை.
உன்னோட பல்லு ஏன் விழுந்தது?
பாருங்க
இந்தா.
நல்லா வறுபட்டு வந்து வந்துட்டாங்க.
வடிக்காதா?
வெடிக்கும் தள்ளி நின்றா நல்லா. ஏற்கனவே இந்த முகம் போச்சு. இது வெடிச்சு அப்படியே மேல நெருப்பு பெரியும். தொதல் கிண்டுவோம்.
அஸ்மி சரி சொன்னா கொண்டு
அசி அசி வேணும்.
தொதலெல்லாம் கிண்டிட்டேன் நாங்க.
ஏதாவது பாட்டு படிங்க, பாட்டு ஆடி ஆடி.
வாசமா இருக்கு என்ன? இந்த பால் வாசம் அடிக்குதல்ல.
வாசம் அடிக்குது அப்படியே. ஆ ஆ
பிள்ளையாடுதா?
ரஞ்சிதமே ரஞ்சிதமே
மனசு கலைக்கு ரஞ்சிதமே ரஞ்சிதமே. அப்படி இல்ல, என்னது
அப்படியே தட்டி கவுந்து அப்படியே மாமிய மூஞ்சில்.
அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவைப்போமா,
அது
அரைச்ச மாவ அரைப்போமா.
நோ கமெண்ட் தானே? No comments.
ம் அஸ்மி பாருங்க.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும். கிட்ட
குத்தடி குத்தடி கையிலக்கா குனிஞ்சு குத்தடி கையிலக்கா குத்தடி குத்தடி.
குனிஞ்சு குத்தடி சைலக்கா. ஒரு நாளே சோதல் கிண்டுவோம் என்ன.
மூஞ்சில பற கேட்க தெரியும்.
நெருப்பு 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 நெருப்பு.
அதே அடுப்பு கேம் போட்டு
அதென்ன இப்ப கீழே ஒட்டத்தானே போறோம். இது ஏதோ தனியா வேலை செய்யக்க பாட்டு படிச்சு படிச்சு தான் செய்யறது உண்மையா? பைத்தியம் வந்து என்னன்னு சொல்ற? தனியா படிக்க ஒரு தரம் இல்ல, தனியா வேலை செய்யக்க
பைத்தியம் பைத்தியம் பார்த்துக்கோ.
ஆ திருப்பி படிங்க.
வைத்தியம் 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 பார்த்துக்கோ.
வைத்தியம்
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம், உண்மையா பைத்தியம் தான் எல்லாரும்.
எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிட்டுது. இப்ப எடுங்க, எப்படி வடிவா இருக்கிறான். பூ கொண்டைக்கு பூ வச்சிருக்கிறான், மல்லிகை பூ வடிவா இருக்குது, மாங்காயோட இருக்கு. அஸ்மி இதுல இருந்து ஒரு பாட்டு பாடி விடுங்க வைக்கு. ம் பாடுங்க பாப்போம்.
குத்தடி குத்தடி சீலுக்கா குவித்து கிட்டடி கையிலக்கா.
தெரியுது தெரியுது, இப்ப நான் கிண்டுறேன் போறோங்கப்பா.
தெரியுது நல்லா. ஓகே பண்ணுங்க.
தெரியுது தெரியுது, பறக்குமா?
கவனம் பறக்கும்.
பறந்துண்டா ஏற்கனவே கறக்கும். அஸ்மி அப்பம்மா பறந்தா அப்படி இருக்கும். உங்களை மாதிரி எல்லாம் மாடு செய்யலாது. வயசு போயிட்டு உங்களுக்கு என்ன அஸ்மி? அஸ்மி அப்பம்மாக்கு வயசு போயிட்டுதல்லோ?
உங்களுக்கு வயசு போகலையா?
எறும்பு
காரம் பாருங்க, விலங்கையில வடிவா கதைங்க. அதை
எறும்பு காலுக்கு தூரம்
என்னன்னு சொல்லிருக்காங்களா அப்பா அம்மா?
என்ன அப்பா அம்மா அம்மா அப்பா அம்மாவுக்கு வயசு போயிலையா? அம்மம்மாவுக்கு வயசு போயிட்டா?
ஆ
அப்பம்மா அம்மம்மா பாவாடை சட்டையெல்லாம் போடக்கூடாதாம்.
ஆ
அப்ப எங்கட அம்மா கிட்ட அப்ப உங்களோட அப்பம்மா சட்டையெல்லாம் போடுறாதானேண்டு அவ பரவாயில்ல வயசு போயிலையா? அம்மா அம்மம்மாவுக்கு வயசு போயிட்டான்.
ஆ அஸ்மி
அம்மா
மாங்காய் சாப்பிடு. வேணும். அஸ்மி என்ன இந்த பக்கம் தான் சப்போர்ட் தானே.
ம் நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க உங்களுக்கு வயசு போயிலையேண்டு. அப்பம்மா சொல்லி தந்த அப்பம்மா வயசு போயிலையேண்டு. அப்ப ஓ மாம் தான் சொல்லிட்டாச்சு. இங்க காய்ச்சி இது வளர்த்துறேன்.
அதை விட அதை சொல்லாம விட்டுருக்கலாமே.
இதுக்குள்ள இப்ப நெருப்பை வச்சு விட்டா பக்காண்டு பிடிக்கும்
இப்போ பிடிக்கோ
எதுக்குள்ள உள்ளுக்கு
உள்ளுக்கு.
இல்லைன்னா
மேலேயோ
அதை அப்படியே சட்டியோட கீழே கவிட்டு விட்டா சரி.
இந்த டனலுக்கையோ?
இதண்டு இந்த ஆ தள்ளுங்க அஸ்மி தள்ளுங்க.
ம் வைக்காத
இந்த இதுக்குள்ள இப்படி மேலே இதண்டு விட்டா டக்காண்டு பிடிச்சிடுமா. அந்த கஜு பால் தானே அஸ்மி தள்ளுங்க.
ஓ ஓ ஓ
கஜு பால் தானே டக்காண்டு பிடிச்சிடும். அது கொஞ்சம் மெரிய விட்டு டக்காண்டு அப்படியே கவுட்டு கொட்டி விட்ட மாட்டா சரி.
கொஞ்சம் எரியல இது அப்படி எரியாதம்மா. அது காஞ்ச கொட்டையெல்லாம் பால் கூட வரும்.
ம்
இந்த காயை விட இல்லை, இது காயோட புடுங்கி இருக்கிறது.
பச்சையெல்லாம் என்ன பால் இருக்கும்?
காயை கொட்டையை கொஞ்சம் காய விட்டா ஏய்
ஒன்றும் கேட்டவில்லை. இந்த சத்தம் கேட்குது.
எரியுது, வெட்டிக்க போகுது அஸ்மி.
ம் அஸ்மி சொல்லுங்க.
அஸ்மின் ஜலம் வாங்க வடிச்சிடும்.
அஸ்மி வாங்க, அஸ்மி வாங்க, கூட வந்தாங்க.
எல்லாம் சரி ஓடி கையில குறைச்சிருக்கலாம்.
ம்
ஆ பதிவு வெக்க பிடிக்குது.
இந்தா குடிக்குது தெரியா, சத்தம் கேக்குது புஸ் புஸ்ன்னு.
ஆ ஆ பால் என்ன?
ஓ இந்தா
பேபி சொல்லுங்க.
ஐயோ உடைக்குது,
தள்ளுங்க அஸ்மி, தள்ளுங்க.
துறப்பாங்க ஆச்சி, ஆச்சி துறப்பாங்க, பால் பற.
வா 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 நான்
இந்த பறக்குது.
கஜி கோட்டை பாருங்க, எப்படி கீழே வருதுன்னு
இங்க போற
இதையோ இந்த பாலெல்லாம் மாத்திடும் போல தெரிஞ்சு நம்ம போய்.
அது பால் தானே இந்த கஜியோட பால்.
ஓ ஓ
இங்க பாத்தீங்கன்னா கஜி, இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா கஜி கொட்டை சாப்பிட இன்னும் ஒரு கஜி ஏற்றி வந்திருக்கிறேன்.
ம்
உடனே சுட சுட சாப்பிட்றதுக்கு தான் ஓடி வந்திருக்கோம்.
ஆ
சரி சரி
அங்கேருந்து வேர்த்தொழுகி வந்திருக்கிறோம் பாருங்க.
பாருங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும் பாருங்க.
கஜி கொட்டை சா
உடைங்க, உடைச்சி உடைச்சி தர தர சாப்பிட வேண்டியதுதான்.
இன்றைக்கு அவர் இதாக நிற்க ரிலாக்ஸாக நிற்கிறேன்.
ஆ
நேற்று கோவம், முதல் வீடியோவில் கோவமாக இருந்தார், இந்த இதில் ரிலாக்ஸாக இருக்கிறார், அமைதியாக
பால் வருது. என்ன
ஓ, அந்த பால் வைக்க தான் உங்களுக்கு.
இருக்கிறார்.
என்ன கலரில் எரியுது? என்னது எரிஞ்சிட்டு வருகிற பாருங்க வடிவா. அவன் அப்படியே தட்டி விடுங்க பாருங்க. அதில் பாருங்க பால் எப்படி எரியுதுன்னு பாருங்க. சரியா
பார்க்கலாம்.
பாருங்க, திறக்கலாமாண்டு பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ
இல்லை இல்லை
மணல் அள்ளி போட்டிருக்கலாம் அப்படின்னு. ஆஹோ பாய் அப்பா ஐயோ என்னண்டா அது ஐயோ
அது எவ்வளோ சரி சரி.
இப்படித்தான் வருமா?
காய விட்டுட்டு நாங்கள் சொன்னால் பருப்பு அப்படி காஞ்சி தான்.
ஓகே, அப்போடங்க சுட்டியால் இப்படி மேலே தண்டா அப்படியே வேற முழுசா கலண்டுங்க.
நல்லா இருக்குன்னா
பாத்தீங்களா?
இங்கே பாருங்க, நான் கத்தியால் உடைச்சி முழுசாக எடுத்துட்டேன்.
ஆ அப்படி இப்படி தான் உடைச்செடுக்கிறது.
ம்
ஆனால் கையெல்லாம் சரியான பாலாக இருக்கும். என்ன இது காய விடணுமேப்பா
ம்
ஓ காய விடாம நீங்கள் தான்
ரெண்டபடியா இந்த இப்படி இருக்குது, இல்லாட்டி நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். எங்களுக்கு அவசரம் தானே.
நல்லா
இது வந்து நல்லா காய விட்டு தான் செய்யணும் வேணுமா?
ம் காட்டுங்க கையை. ம்
இந்த இதை மாமா நைஸாக தந்துட்டு எனக்கு
ஆ ம் ம்
எல்லாம் கொட்டி எழுதணும். இதையும் மிதிங்க. என்ன தோட்டம்.
ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உடைச்சி எடுத்துட்டோம். சரியான பெரிய ஒரு கஷ்டமான வேலை தான் இது. இப்படி உடைச்சி எடுக்கிறேன், கையெல்லாம் சரி அவிஞ்சிடும். போய் கழுவிட்டு வந்துட்டேன். வந்து பாருங்க, இதுக்கு பேக்கரில் கொடுத்து வடிவாக செஞ்சிருக்கலாம். ஆனால் என்னன்னு சொன்னால் இது இப்போ பச்சை கஜு விதையல்லோ, அதனால் வந்து அந்த கொஞ்சம் காய விட்டுட்டு தானே நல்லா டேஸ்ட்டாக வரும். இது வந்து பாருங்க, அந்த இப்படி இருக்குங்க, மொறு மொறுன்னு இல்லாமல்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் உடைச்சி எடுத்துருக்கோம். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் தோலெல்லாம் உரிச்சிட்டு சாப்பிடுவோம். மினக்கட்டு கொண்டு இருக்கல அதன்படியாக நாங்கள் வந்து இப்படியே வச்சு காட்டுறோம். என்ன வீடியோ அதோட வீடியோ முடி.
அதான்
இப்போ மாமாட
இதை சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பாடு இல்லாமல் ஆக்கிட்டீங்க தானே.
அதுதான் நானும் சாப்பிடு
அதான் காலமூடி சாப்பாடு தெரியலையே எங்களுக்கு
ம்
தரையிலேன்னா நான் அதான் சொன்னேன், உங்களுக்கு அளவாக தான் அரிசி போட்டது.
மதியத்தை கூட.
உங்களுக்கு நான் செம்பலாக சொன்னேன்னு வச்சிங்களோ, நான் சீரியஸாக தான் சொன்னேன் உண்மையா.
அப்புறம் அரிசியை போட்டு தாங்க சோறு.
ம் நீங்கள் வீட்டை போய் சாப்பிடுங்க. வாக்க நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதானேம்மா. ஏன் இப்படி ஓமன்னா ஓமன்னு சொல்லுங்க, சும்மா பொய்ய சொல்லாதீங்க.
நான் சொல்லவே இல்லை பாரு.
ஆ இவா சொன்னதும் உண்மைதான்.
நான்
நான் சும்மா சிரிச்சு கொண்டு சொல்கிறேன்டா போல நீங்கள் நினைக்காதீங்க. உண்மையாக தான். இவா அங்கே போனவா அம்மா பற்றி சொல்கிறது, இங்கே வந்து அம்மா மாமியை பற்றி சொல்கிறது, அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும் இது என் வேலையே இதுதான். ஓகே
நடுவில் இருந்தாலும் நல்லா சொல்ற.
அதான்
ஓகே ம் அம்மா சொல்லலன்னு சொல்லுங்க. நீங்கள் ஆ எப்படி போய் சொல்கிறேன், நீங்கள்
நான் சொல்லவே இல்லை. எனக்கு என்ன போய்
ஓ சொன்னா, நான் சொன்னேன்.
சொல்லலைன்னா? ஓகே, அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கணும். எல்லாமே சும்மா ஒரு ஃபம் என்ன ஃபன்னாக ஃபேம்பலான்னு செஞ்சாங்க, அப்படி எல்லாம் இல்லை. ஓகே, அதே போல் வந்து வீடியோ முடிச்சுக்கணும்.
இருந்தாலும் கூட கஜுண்ட விலை எவ்வளோ வரும் நினைக்கிறீங்க?
ஆ
நூறு கிராம் முந்நூற்றம்பது ரூபாயாக்கும்.
இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கு, டேஸ்டா
ஆ இது இப்போ
ந நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிடுவோம்.
இருக்கு
பசி வயிற்ற கிண்டு.
சோறு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களை வீட்டு மரத்தில் கஜு மரத்தில் விழுந்த கஜு விதையெல்லாம் எடுத்து நாங்கள் நல்ல வடிவாக செஞ்சு வச்சுருக்கோம், சாப்பிட போகிறோம்.
உங்களோட கூட உங்களோட கூடன்னு சொல்லாருங்க.
அது எங்கட காணி தானம்மா, நீங்கள் சும்மா இருங்கம்மா. இனி நான் கடிதம் எழுதி இன்றைக்கு இரவுக்கு வாங்காட்டி பாருங்க என் பேரை.
அத மு முதல்ல முதல்ல வந்ததே திருப்பி மறுபடியும் வந்துட்டீங்களே நான் அந்த பிரச்சனைக்கு.
ஓ எவ்வளோ எவ்வளோன்னு சொல்கிறதா நாங்கள்
என்ன செய்ய இந்த வீட்டில் ரெண்டு பேரையும் அடிச்சு கலைச்சி விட்டுட்டு நான் இருக்க போறேன். சரிங்க? இப்படி இப்படி இந்த நான் கதை பிரட்டக்கூடாது, சரியா?
நான் போய் அங்கே முதியோரில் கூட வச்சோம்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ள. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி, இவ அம்மா, இவ மாமி. Okay, bye.
பாய்.
பாய்.